ஒரு சில திருடர்கள் வந்துங்க டூல்ஸ் எடுக்கிறதுக்காகவே வாடிக்கையாளர் அப்படிங்கிற போர்வையில ஒர்க் ஷாப்புக்கு வராங்க. மெயினா இந்த car mechanic, two wheeler mechanics, இந்த மாதிரி ஒர்க் ஷாப் நாங்கெல்லாம் வச்சிருக்கோம்ல, எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இந்த டூல்ஸ் வச்சு தான் எங்களுக்கு பொழப்பு. இந்த டூல்ஸே திருடுறதுக்காகவே ஒரு சில பேர் வாடிக்கையாளர், எல்லாரையும் சொல்லலீங்க, நிறைய நல்ல நண்பர்கள் வராங்க ஒர்க் ஷாப்புக்கு. ஆனா ஒரு சில பேர் பர்டிகுலரா சொல்றேன், திருடணும், அந்த டூல்ஸை எடுத்துட்டு போயிடணும், எப்படியாவது உங்கள்கிட்ட வேலைக்கு வந்துட்டு அந்த டூல்ஸ்ல ஒரு நாலஞ்சு எடுத்துட்டு போயிடணும் அப்படின்ட்டு வராங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி நான் ஒரு வண்டி வேலை ஒன்று பார்த்தேன். அதுல எனக்கு என்னென்ன டூல்ஸ் வந்து மிஸ்ஸிங் அப்படின்னா 24 26 ரிங்ஸ் மிஸ்ஸிங், சுத்தியல் மிஸ்ஸிங், அடுத்து 10 11 ஸ்பேனரு, 12 13 ரிங்ஸ் மிஸ்ஸிங். 2000 ரூபாய்க்கு வேலை பார்த்து 1200 1300 ரூபாய்க்கு டூல்ஸே அவங்கள்ட்ட விட்டுட்டேன். ஒரு வாடிக்கையாளர் வண்டி முடிஞ்சு வெளில போகும்போது அந்த வண்டியை நிறுத்துங்க, அதுல என்ன இருக்குதுன்னு நான் பார்க்கணும் அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க. நிறைய நண்பர்கள் நினைக்கலாம், நீ பார்த்து அனுப்ப வேண்டியது பார்க்க முடியாது. எல்லா வாடிக்கையாளையும் நம்ம சந்தேகப்பட முடியாது. எவ்வளவோ பேர் நல்லவங்க வந்துட்டு போறாங்க. இந்த மாதிரி ஒரு சில பேர் தற்கூரிங்க வராங்க. ரெண்டாவது, நான் வேலை செய்யும் போது பாத்தீங்கன்னா இந்த ட்ரெஸ் எல்லாம் கழட்டி அந்த ஆங்கர்ல மாட்டி வைப்பேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அந்த ஆங்கர்ல இருக்கக்கூடிய இதுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 100 ரூபா அந்த ஃபேண்ட்ல இருந்துச்சு. எப்பவுமே என்னோட ஃபேண்ட்ல நான் வந்து பர்ஸை வந்து பையில வச்சிருப்பேன். ஒரு 100 ரூபா என்னோட சட்டை பையிலே இருக்கும். சப்போஸ் நான் மறந்துட்டேன்னா கூட அதை வச்சு மேனேஜ் பண்ணுவேன். அதை கூட எடுத்திருக்காங்க. நம்ம ஒரு இவ்வளவு பெரிய ஒர்க் ஷாப்ல நம்ம அடுத்த வேலையை எடுக்கும்போது டக்குனு போய் அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? நம்மளால என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. இப்ப பாருங்க, டூல்ஸ் மிஸ்ஸிங் கிட்டத்தட்ட 1300 ரூபா எனக்கு லாஸ். என்ன ஒண்ணுமே சொல்ல முடியல எனக்கு. மெக்கானிக் நண்பர்களுக்கு இந்த மாதிரி நிறைய நடக்குங்க, நிறைய நடக்கும். டூல்ஸ் எடுக்கிறது, டூல்ஸ் மிஸ் ஆகுறது, இந்த மாதிரிலாம் என்ன சொல்றது, இந்த மாதிரி வாடிக்கையாளர்கள்லாம் வரவே வேணாம் என்ன கேட்டா, சரிங்களா? எல்லா வாடிக்கையாளர்களும் நான் சொல்லலைங்க, ஒரு சில பேர் இந்த டூல்ஸ் எடுக்கிறதுங்களெல்லாம் பார்த்தாலே ரொம்ப வெறுப்பாயிடுச்சு எனக்கு. நான் யார் என்னங்கிற வரைக்கும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. கேட்டா இல்லைங்கிறாங்க, அடிச்சு பேசுறாங்க, நாங்களாம் எடுக்கலீங்க அப்படிங்கிறாங்க. ஆனா யார் என்னங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ இதை மெக்கானிக் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களுடைய வழி என்ன மாதிரி இன்னொரு மெக்கானிக் மட்டும் தான் புரியும். பாய்.